அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் மேலே ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு புது வீடாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சித்தர்காடு பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. புது வீடு தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு. 8 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம் கொஞ்சம். கீழே ஒரு வீடும் மேலே ரெண்டு வீடும் இருக்குது. மேலே 3.5 லட்சத்தில் ஒரு வீடும் 4 லட்சத்தில் ஒரு வீடுன்னு சிங்கிள் பெட்ரூமாக அமைந்துள்ளது. இப்போ நம்ம பார்க்குற வீடு வந்துட்டு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. இது ஒரு master bedroom with attach toilet. Things வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் வசதியெலாம் இருக்குது. இது இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஜங்ஷன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வீடு ஓரளவு வாஸ்துபடியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, டபுள் பெட்ரூமு, டபுள் டாய்லெட்டுன்னு சொல்லிட்டு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதி வீட்டில் உள்ளேயே இல்லை, வெளியில் நிப்பாட்டிக்கிறதுக்கு வசதி இருக்குது. mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இது ரைட் சைடில் ஓரளவு டைனிங் இருக்குது. டைனிங் ஹால்லேயே வாஷ் பேஷின்லாம் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி இருக்குது. இது கிச்சனு. கிச்சன் வந்துட்டு வாஸ்துபடி அக்னி மூலையில் வரணும். அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவாக வாயு மூலையில் வரலாம். இப்போ நம்ம பார்க்குற வீட்டில் வாயு மூலையில் வருது. கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது கொல்லை பக்கம் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் ஒன்று காமனாக பின்னாடி இருக்குது. 8 லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மேலேயும் 2 வீடு இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.